நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? குளிக்கச் சென்றவுடன் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உந்துதல் திடீரென அதிகரிக்கிறது. அதற்கு முன்னர் எதுவும் உணரவில்லை. எவ்வளவு நேரமாக உட்கார்ந்திருந்தாலும் எந்த உந்துதலும் இல்லாமல் இருந்தது. ஆனால் தண்ணீர் உடலை தொட்ட நொடியில் அதிர்ச்சியைப் போல அந்த உணர்வு பாய்ந்து விடுகிறது. இது வெறும் சம்பவமா? சின்ன சின்ன விஷயங்களை சீரியஸாக பார்க்க வேண்டாம் என புறக்கணிக்கக்கூடிய ஒரு சின்ன உணர்வா? அல்லது நம் உடல், நம் மனம், நம் ஆன்மா இந்த மூன்றும் நுட்பமாக இணைந்திருப்பதை வெளிப்படுத்தும் மறைந்திருக்கும் ரகசியமா? ஏனெனில் வாழ்க்கையில் எந்த சம்பவமும் வெறும் தற்செயல் என்று நிகழ்வதில்லை. ஒவ்வொரு அனுபவத்திற்கும் பின்னாலும் ஏதோ ஒரு விளக்கம், ஒரு குறியீடு, ஒரு ஆழமான ரகசியம் மறைந்திருக்கும். அப்படியென்றால் குளிக்கும்போது தண்ணீர் உடலைத் தொடும் நொடியில் ஏன் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற தூண்டுதல் அதிகரிக்கிறது? அது ஒரு சாதாரண உடல் செயல்பாடா? அல்லது மனம் மற்றும் உடலுக்குள் நடக்கும் மறைமுக உரையாடலின் சான்றா? இங்கேதான் உண்மையான கதை தொடங்குகிறது. குளிக்கத் தொடங்கும் அந்த முதல் நொடி, தண்ணீர் தோலைத் தொடும் தருணம், நம் உடலுக்குள் மறைந்திருக்கும் ஒரு அற்புதமான செயல்முறையை தொடங்குகிறது. நம் தோல் வெறும் ஒரு பாதுகாப்பு பீரங்கி அல்ல. அது ஆயிரக்கணக்கான நரம்பு முடிச்சுகள் கொண்டு நிரம்பியிருக்கும் ஒரு மிகப்பெரிய உணர்வு வரைபடம். தண்ணீர் உடலை தொடும் பொழுது அந்த நரம்பு முடிச்சுகள் ஒவ்வொன்றும் சிறுமணி போல ஒலித்து மின்னலைப் போல சிக்னல்கள் மூளைக்குச் செல்லுகின்றன. மூளை அந்தச் செய்தியை பெறும்போது உடனடியாக ஒரு நிலையை உருவாக்குகிறது. அதுதான் தளர்வு. இது மிக நுட்பமான மாற்றம். இதயம் தாளத்தை மெல்லக் குறைக்கிறது, மூச்சு சற்று ஆழமடைகிறது, உடலின் பிணைப்பு குறையத் தொடங்குகிறது. இந்த மாற்றத்தின் பின் உடல் என்ன பண்றது தெரியுமா? அது தன்னுள் குவிந்திருக்கும் சிறிய அழுத்தங்களை வெளியேற்ற முயல்கிறது. முதலில் வெளிப்படும் அழுத்தம் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற தூண்டுதல். இதற்கு காரணம் மிகவும் எளிமையானது. நம் சிறுநீர்ப்பை எப்போதும் ஒரு குறிப்பிட்ட அளவு நீரை வைத்திருக்கும். மனபூஸ் உடல் எச்சரிக்கை அல்லது அழுத்தம் நிலையில் இருக்கும்போது அந்த சிறுநீரை வெளியிடாமல் தடுத்துக் கொள்கிறது. ஆனால் தண்ணீர் உடலை தொட்டவுடன் உடல் ஒரு சைகை அனுப்புகிறது. இப்போது பாதுகாப்பான சூழல், இப்பொழுது தேவையற்ற சுமைகளை வெளியிடலாம். இதனால் உடல் உள்ளே குவிந்திருந்த நீர் வெளியேற தயாராகிறது. அதுதான் அந்த திடீர் தூண்டுதல். குளிப்பது வெறும் தூய்மை நடவடிக்கை என்று நம்மில் பலர் கருதுகிறோம். ஆனால் உண்மையில் அது ஒரு மன அழுத்தத்தை கரைக்கும் ஆழமான செயல்முறை. நம் மனம், தினசரி வாழ்வின் பிணைப்பு, கவலை, கோபம், ஆசைகள் அனைத்தும் சேர்ந்து சுமையாக நம் மீது இருக்கும்போது, அந்த சுமை உடலில் பதிந்திருக்கும் போது நாம் அதை தளரச் செய்யவும் வெளியேற்றவும் முயல்கிறோம். குளிப்பது இந்த அழுத்தத்தை சுருங்கச் செய்வதற்கான ஒரு இயற்கையான வழி. நீர் தோலை தொடும் ஒவ்வொரு நொடியிலும் மனதின் ஆழமான பகுதியை அது தொட்டுவிடுகிறது. உடல் தளர்ச்சி அடைந்தபோது மனமும் விடுதலை தேடுகிறது. இதையே Catharsis, அதாவது சுத்திகரிப்பு என பொருள்படுத்தலாம். நீங்கள் ஏதோ காரணமின்றி அழுகிறீர்கள் என்று நினைத்தால், அதற்கு பிறகு நீங்கள் எவ்வளவு லேசாகவும் சுதந்திரமாகவும் உணர்கிறீர்கள் என்பதை நினைவு கூறுங்கள். அதே போல குளிக்கும்போது சிறுநீர் கழித்தல் என்பது ஒரு மிகச் சிறிய Catharsis. உடல் வெளியேற்றத்தை அனுமதிக்கும் போது மனம் தளர்ந்து மன நிம்மதியை அனுபவிக்கிறது. மேலும் தண்ணீர் மனதின் ஆழமான பகுதியையும் தொடுகிறது. கருப்பையில், தாயின் கர்ப்பத்தில் நாம் நீரில் மூழ்கியிருந்த அனுபவம், பிற்பிறப்பில் நீர் எப்போதும் நம்மை சுற்றி பாதுகாத்த அனுபவம், இவை அனைத்தும் மனதின் அடைவுகளை தொட்டுவிடும். அதனால்தான் குளிக்கும்போது உடனடியாக வெளியீட்டு உந்துதல் ஏற்படுகிறது. உடலும் மனமும் ஒரே நேரத்தில், ஒரே தாளத்தில் வெளியேறும் விடுதலைக்காக இணைகிறது. இது வெறும் இயற்கை இல்லை. இது உடலும் மனமும் ஒரே நேரத்தில் விடுபடுவதற்கான ஒரு நுட்பமான உளவியல் ரகசியம். நீர் வெறும் தண்ணீர் அல்ல, அது புனிதமானது. ஒரு ஜீவத்தின் உடல் மற்றும் மனத்தையும் சுத்திகரிக்கும் சக்தி கொண்டது. நம் வாழ்க்கையின் முதல் அனுபவங்கள் நீரில் இருந்தன. கர்ப்பத்தில் தாயின் வயிற்றில் மூழ்கியிருந்தோம். நீர் எப்போதும் நம்மை சுற்றி பாதுகாத்தது. அந்த ஆரம்ப அனுபவம் நம் ஆழமான மனநிலையை நிர்ணயித்தது. அதனால்தான் தண்ணீர் எப்போதும் நம்மை தொட்டால் அந்த முதன்மை அமைதி நினைவுக்கு வருகிறது. குளிப்பது, ஏரி அல்லது கடற்கரை, நம் உடல் மற்றும் மனம் அந்த பூர்வ அனுபவத்தை மீண்டும் உணர்கிறது. நீர் வெளியே இருந்து உடலைத் தொடும்போது உடலுக்குள் இருக்கும் சிறுநீர் அசைந்து வெளியேற தயாராகிறது. இதை நாம் இயற்கையின் சமநிலை என்று அழைக்கலாம். வெளியில் நிகழும் ஒவ்வொரு அசைவையும் உடல் உள்ளே பிரதிபலிக்கிறது. அது ஒரு நுட்பமான ஆன்மீக ரீதியான இணைப்பு. சிறுநீர், கண்ணீர், சிரிப்பு இவையெல்லாம் சிறிய விடுதலையின் வழிகள். நம் மனமும் உடலும் அதில் சேர்ந்து ஓய்வு பெறுகின்றன. ஆனால் உண்மையான முழுமையான விடுதலை தியானத்தில் மட்டுமே அடையப்படலாம். சிறுநீர் உடலை சுத்தப்படுத்துகிறது, கண்ணீர் மனதை சுத்தப்படுத்துகிறது, தியானம் ஆன்மாவை சுத்தப்படுத்துகிறது. அதனால் குளிக்கும்போது ஏற்படும் அந்த திடீர் உந்துதல் வெறும் உடல் தேவையல்ல. அது உடலையும் மனத்தையும் ஆன்மாவையும் ஒரே நேரத்தில் சுத்தப்படுத்தும் ஒரு நுட்பமான செயல்பாடு. இந்த நேரத்திலே நாம் உணர்கிற அனுபவம் உடல், மனம், ஆன்மா அனைத்தும் இணைந்து சிறிய விடுதலையை உணர்த்தும் ஆன்மீக ரகசியம் ஆகும். குளிக்கும்போது சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற அசாதாரண உந்துதல் ஒருவேளை உங்கள் மனதுக்கும் உடலுக்கும் தரும் சிறிய விடுதலை என்ற வகையில் இயல்பாக இருக்கலாம். நிச்சயமாக சில நேரங்களில் அது எளிதில் உணரப்படாத இயல்பான நிகழ்வாகும். ஆனால் கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயம் என்னவெனில், அந்த உந்துதல் அடிக்கடி ஏற்படுவது அல்லது கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அதிகரித்து விடுவது. இவைகள் சிறுநீர்ப்பை தொடர்பான மருத்துவ பிரச்சனையின் அறிகுறியாக இருக்கலாம். உதாரணமாக, சிறுநீரின் அளவு அதிகமாகவும், சிறுநீர் வெளியேறுவதை கட்டுப்படுத்த முடியாமல் போகவும், அல்லது திடீரென அதிகாலை இரவு நேரங்களில் ஏற்படும் இந்த நிலைகள் உண்டானால் அது வெறும் குளிக்கும் போது நிகழும் இயல்பு அல்ல. இந்த சந்தர்ப்பங்களில் மருத்துவரை அணுகுவது அவசியம். சிறுநீர்ப்பை, சிறுநீரகம் மற்றும் தொடர்பான உடல் செயல்பாடுகளை பரிசோதனை செய்ய வேண்டும். அதாவது இந்த அனுபவம் ஒரு சில நேரங்களில் உடல் மனம் ஆன்மா தொடர்பின் அழுத்த வெளியீடு என்ற வகையில் இயல்பானது. ஆனால் அதுல மாற்றங்கள் ஏற்படும் போது அது அவசரமான மருத்துவ சிகிச்சை தேவைப்படும் சிக்னல் ஆகும். நீங்கள் இதை கவனமாக பார்வையிட வேண்டியது அவசியம். உடல் நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். வசா அது எப்பொழுதும் சுகாதார கருதுகோளுடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். குளிக்கும்போது திடீரென சிறுநீர் கழிக்க வேண்டிய உந்துதல் வெறும் உடலியல் செயல்பாடு என்று நினைச்சால் அது ஒரு பெரிய மனம் மற்றும் ஆன்மீக விளக்கங்களை பார்க்கும்போது இந்த நிகழ்வு மூன்று பரிமாணங்களின் இணைந்த அனுபவம் எனக் கொள்ளலாம். முதலாவது, உடலியல் ரீதியில் சொல்லப்போனால் அது உடலின் தளர்வின் முதல் அடையாளம். இரண்டாவது, உளவியல் ரீதியில் சொல்லப்போனால் மன அழுத்தம் குறைந்து நீங்கள் சிறிய கதர்சீசை அனுபவிக்கிறீர்கள். மூன்றாவது, ஆன்மீக ரீதியில் உடலும் மனமும் ஒரே நேரத்தில் சுத்தமாகி உள்ளே உள்ள சுமை வெளியேறி நிம்மதி கிடைக்கிறது. இந்த அனுபவம் உங்களுக்கே சொல்வது போல், சுமையை விடு, சுதந்திரமாக இரு. அந்த சிறிய விடுதலை எளிமையாக தோன்றினாலும் மிகப்பெரிய விடுதலையின் ஆரம்பப்படியாகும். நீங்கள் அடுத்த கட்டமாக கொண்டு செல்லும் பயணம் தியானம், ஆன்மீக நிம்மதி, முழுமையான சுதந்திரம் அதிலிருந்து தொடங்குகிறது. சுவாரஸ்யமான விஷயம் என்னவெனில், எவ்வளவு சாதாரணமாக தோன்றினாலும் நமது உடல், மனம், ஆன்மா ஒரே நேரத்தில் பேசும் இந்த நிகழ்வு நம் வாழ்க்கையின் மிகச் சிறிய ஆனாலும் ஆழமான அதிசயங்களை வெளிப்படுத்துகிறது. அதனால் அடுத்த முறை குளிக்கும்போது அந்த திடீர் உந்துதலை வெறும் உடல் தேவையோடே விடாமல் உடல் மனம் ஆன்மா தொடர்பின் அழகான நிகழ்வாக அனுபவிக்கவும். எனவே அடுத்த முறை குளிக்கும்போது இந்த சிறிய அதிசயத்தை உணருங்கள். வெறும் உடலின் செயல்பாடாக பார்த்து விடாதீர்கள். அது உங்கள் உடல், மனம், ஆன்மா மூன்றையும் இணைக்கும் ஒரு ஆழமான அனுபவம். தண்ணீர் உங்கள் தோலைத் தொடும் ஒவ்வொரு நொடியும் உங்களுக்குள் பதிந்திருந்த சுமை, மன அழுத்தம், சோர்வு ஆகியவற்றை மெதுவாக வெளியேற்றும் ஒரு வழியாக அமைகிறது. இந்த அனுபவம் வெறும் புலப்படுதல் அல்ல. அது சிறிய விடுதலையின் முன்பகுதி. சிறுநீர், கண்ணீர், சிரிப்பு இவை அனைத்தும் உங்களுக்குள் சிறிய சுதந்திரத்தை ஏற்படுத்தும். ஆனால் இந்த சிறிய விடுதலை ஆழமான தியானம் மற்றும் ஆன்மீக நிம்மதிக்கான வழியை திறக்கிறது. இந்த பகுதி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். நன்றி.